திருவள்ளூரில் கொத்தடிமைகளாக மீட்கப்பட்டவர்களுக்கு அமைக்கப்பட்ட செங்கல் சூளையை மீண்டும் செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என அவர்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் சூளைகளில் கொத்தடிமைகளாக இருந்த இருபத்தி எட்டு பழங்குடியின குடும்பங்களை அரசு மீட்டது. அவர்களை தொழிலாளியாக மீட்டெடுத்து முதலாளியாக உருவாக்கும் வகையில் முதலமைச்சரின் கனவு திட்டமான விடியல் திட்டத்தின் கீழ் நான்கு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து லட்சம் நிதியில் ஒரு ஏக்கர் அரசு நிலத்தில் அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் கடம்பத்தூர் அடுத்த பிஞ்சுவாக்கம் பகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அரசு செங்கல் சூளை அமைத்துக் கொடுத்தது. அத்தகைய சூளையில் ஐம்பதாயிரம் செங்கற்களை அறுத்து அரசு நியமித்த தனியார் அறக்கட்டளை செங்கற்களை விற்பனை செய்துள்ளது. லாபத் தொகையை தராமல் ஏமாற்றி தினக்கூலி அடிப்படையில் அவர்களுக்கு சம்பளம் அளித்துள்ளனர். தொடக்கத்தில் இரண்டே மாதங்கள் அத்தகைய திட்டங்கள் முறையாக செய்யப்பட்டு வந்த நிலையில் திட்டம் செயல்படுத்துவதற்கு நிதி இல்லாமலும் மணல் கிடைக்காமலும் அதிகாரிகள் திட்டத்தை பாதியிலேயே நிறுத்திவிட்டனர். இதனால் அத்திட்டத்தை செயல்படுத்த கோரியும் லாப தொகையை அளிக்க கோரி அம்மக்கள் பல்வேறு கட்டங்களில் போராட்டம் மேற்கொண்டனர். போராட்டத்தின் விளைவாக கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு அப்பகுதியில் செங்கற்கள் அறுப்பதற்காக மணற்கள் மட்டும் குவித்து வைக்கப்பட்டுள்ளது. சூளை செயல்படாமல் மூன்று ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டதால் அப்பகுதி மக்கள் மீண்டும் கூலி வேலை தேடி வெவ்வேறு இடங்களுக்கு சென்று விட்டனர். அரசு மீண்டும் செங்கல் சூளையை செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என சூளையில் பணியாற்றி வந்த தொழிலாளிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது குறித்து அதிகாரிகளிடம் விசாரித்த போது தொடர்ச்சியாக மழை பெய்ததால் அருகாமையில் இருந்த ஏரி நிரம்பியதால் மணல் எடுக்க முடியாத சூழல் உறுதியா உருவாக்கியதாகவும் மீண்டும் சூளை செயல்பாட்டுக்கு கொண்டு வருவதற்காக மணல்கள் கொட்டி வைத்திருப்பதாகவும் விரைவில் அத்திட்டம் செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்படும் என அவர்கள் தெரிவித்துள்ளனர்.